கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் இரண்டாவது வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவில் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று மாதத்தின் முதல் வெள்ளி. இறை இரக்க ஆண்டவருடைய தெய்வீக அன்பை முழுமையாய் சுவைத்து இயேசுவின் இதயத்தின் சொந்தக்காரர்களாக மாறிட இறைவன் கொடுத்த ஒப்புயர்வற்ற இரக்கத்தின் நாள். இந்த நாளிலே இயேசு இதயத்தை தேடி வருவோம். இதயத்தில் சுரந்தோடி ரத்தத்தினாலும் தண்ணீர் நம்மை தூய்மையாக்கிக் கொள்ளுவோம். புனிதத்தன்மையோடு தெய்வீக கல்வாரி வழியிலே பங்கெடுத்து இறை ஆசி பெற்ற மக்களாய், இறைவனுடைய இதயத்திலே வாழ்கின்ற மக்களாய் வாழ முயற்சிப்போம். இறைவன் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. அன்பு சொந்தங்களே, மனிதர்களாக வாழ்கின்ற நாம் நம்முடைய வாழ்வின் அனுபவங்கள், அந்த அனுபவங்கள் வழியாக வருகின்ற வெளிப்பாடுகள், இதை அடிப்படையாக கொண்டு நான்கு வகையாக பிரிக்கலாம் என்று சொல்லப்படுகிறார். முதலாவதாக அறிவிலிகள். இவர்கள் என்பவர்கள் யார் என்றால் உண்மையை அறியாதவர்கள், எது உண்மை எது பொய் என்பதை தெரியாதவர்கள். இப்படி தெரியாத பொழுது எதை செய்வது என்று சொல்லி அறியாமல் குழம்பி போய் ஏதோ வாழ்கின்றோம் என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இப்படிப்பட்ட அறிவிலிகளை கடவுள் தன் ஞானத்தால் நிறைத்து தூய ஆவியின் கொடைகளை கொடுத்து உண்மையை நோக்கி வழி நடத்துபவராக இருக்கின்றார். இதைத்தான் யோவான் புத்தகம் பதினாறு பதினொன்றிலே படிக்கின்ற பொழுது தூய ஆவி நிறை உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார் என்று சொல்லப்படுகின்றது. உண்மை என்பது என்ன? இயேசு கிறிஸ்து. இயேசுவை நோக்கி நம்மை வழி நடத்துவார். அதைத்தான் பவுலியார் சொல்லுகின்ற பொழுது தூய ஆவின் துணையின்றி எவருமே இயேசுவை ஆண்டவர் என அறிக்கிட முடியாது என்று சொல்லப்படுகிறது. தூய ஆவி நம்முடைய அகப்புற கண்களை அடைத்திருக்கின்ற எல்லா தடைகளையும் அகற்றி நம்மை காணச் செய்வார், இயேசுவை கண்டுகொள்ளச் செய்வார், இயேசுவின் தெய்வீக ஞானத்தால் நம்மை நிரப்புவார். அப்பொழுது அந்த உண்மை நமக்கு விடுதலை கொடுக்கும். அதை யோவான் புத்தகம் எட்டு முப்பத்தி இரண்டு சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். யார் கொடுப்பது? இயேசு. இயேசு நமக்கு விடுதலை கொடுப்பார். ஆக முதலாவதாக அறிவிலிகள், உண்மையை அறியாதவர்கள், அறிய முயற்சிக்காதவர்கள். இரண்டாவதாக உண்மையை அறிந்து அதன்படி நடவாதவர்கள், நடக்க விரும்பாதவர்கள் கோழைகள். இதுதான் நல்லது, இதுதான் நேரியது, இதுதான் உண்மையானது என்பதை அறிந்து கொண்டு அதை பின்பற்றினால் எங்கே நம்முடைய வாழ்வுடைய நிலைகள் தடுமாறுமோ என்கின்ற அந்த உணர்விலே உண்மையை கடைபிடிக்காதவர்கள். உதாரணம் சொல்லுகின்ற பொழுது, விவரித்து வருகின்ற பிலாத்து இயேசு குற்றமற்றவர் என்பதை உணர்ந்தான். இவர் எந்த பாவம் செய்யவில்லை, எந்த தவறும் செய்யவில்லை என்பதை உணர்ந்திருந்தான், உண்மையை அறிந்திருந்தான். ஆனாலும் எங்கே நான் இயேசுவை விடுதலை செய்துவிட்டால் நான் ரோமை அரசுக்கு எதிராகவும் இந்த மக்களுக்கு எதிராகவும் இருப்பவனாக மாறி விடுவேனோ, என்னுடைய பதவி பறிபோய் விடுமோ என்கின்ற அந்த ஒரு பதவி மோகத்திலும் அந்த ஒரு பயத்திலும் இயேசுவை சிலுவை சாவிற்கு கையளிக்கின்றான். எத்தனையோ நேரங்களிலே நம்முடைய அன்றாட வாழ்விலும் கூட உண்மை தெரிந்திருந்தும், இது தவறு என்று தெரிந்து அறிந்திருந்தும் அந்த தவறையை செய்பவர்களாக, உண்மையை எடுத்துச் சொல்ல தயங்குபவர்களாக, உண்மையானவற்றை செய்ய மறுப்பவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது நாம் கோழைகளாக இருக்கின்றோம். மூன்றாவதாக, உண்மையை அறிந்து அதன்படி நடக்க முயற்சி செய்பவர்கள் வீரர்கள். இதுதான் உண்மை என்று தெரிந்தவுடன் தன்னுடைய பழைய வாழ்வை களைந்தெறிந்துவிட்டு உண்மையின் வழியிலே நடக்க முயற்சிக்கின்றவர்கள். உதாரணம் சொல்கின்ற பொழுது ஆதி திருச்சபையில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டவுடன் தங்களை இருக்கின்ற பிரிவினைகளை அகற்றி போட்டார்கள், ஏற்ற தாழ்வுகளெல்லாம் களைந்தெறிந்தார்கள். கிறிஸ்துவில் ஒருமுகப்பட்டு ஒரே உள்ளத்தோடும் ஒரே உயிரோடும் வாழ்பவர்களாக இருந்தார்கள். இயேசுவுக்கு சான்று பகர்பவர்களாக வாழ்ந்தார்கள். உண்மையை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ முற்பட்டார்கள். நம்முடைய வாழ்விலே இதுதான் உண்மை என்று தெரிந்தவுடன் நீதியோடு நேர்மையோடு வாழ நாம் முற்படுகின்றோமா? அப்படி வாழ முற்பட்டால் நாம் கிறிஸ்துவோடு இணைந்து கிறிஸ்துவின் வீரர்களாக இருக்கின்றோம். நான்காவது நிலை, அனைத்தையும் துறந்து உண்மையை அறிந்த அறிந்தவுடன் அதை பின்பற்றி வாழ்வது தியாகியாக மாறுகின்ற என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவுக்காக அனைத்தையும் கொடுக்க, உண்மைக்காக அனைத்தையும் இழக்க, எந்த நிலை வந்தாலும் நான் உண்மைத்தன்மையை விட்டு விலக மாட்டேன், இதில் நிலைத்திருப்பேன் என்று வாழ்வது. உதாரணம் சொல்ல வேண்டுமெனில் இரண்டு மக்கபேயர் புத்தகத்தில் இருக்கின்ற எலியாசர், அவர் பன்றிக்கறியை தின்று காப்பாற்றிக் கொள் என்று சொல்லுகின்ற பொழுது, என் வயதிற்கேற்ப நான் வாழ விரும்புகின்றேன், இதை சாப்பிட்டு பிறருக்கு முன்னால் துர்மாரியாக ஒரு எதிர்ச்சாட்சியாக வாழ்வதை விட நான் மரிப்பது மேல் என்று சொல்லி தன் உயிரை கையளிப்பவராக இருக்கின்றார். ஆக தியாகியாக வாழ்ந்தவர்கள். அன்பு சகோதரமே, நம்முடைய வாழ்விலே தியாகியாக மாறாவிட்டாலும் பரவாயில்லை, உண்மைக்கேற்ற வாழ்பவர்களாகவாவது இருப்போம். உண்மைக்கு சான்று பகர்கின்றவர்களாக மட்டும் வாழ முயற்சிப்போம். கடவுள் அத்தகைய அழைப்பை தான் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார்.
இதோ உலகிற்கு ஒளி நானே என்று சொன்னவர் நம்மை பார்த்து சொல்கின்றார், உலகிற்கு ஒளியாயிருக்கின்றீர்கள் என்று சொல்லி. உண்மை நானே என்று சொல்லுவர் அந்த உண்மையை நாம் பிறருக்கு எடுத்து காட்ட நம்மை பயன்படுத்த ஆசைப்படுகின்றார். அன்று சீடர்கள் உண்மையை அறிந்து உண்மையை ஏற்றுக்கொண்டு உண்மைக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்ததை போல வீரர்களாக தியாகிகளாக வாழ்ந்ததைப் போல நம்முடைய அன்றாட வாழ்விலே சிறு முயற்சி செய்வோம். உண்மையை அறிந்து கொள்ள, இயேசுவை அறிந்து கொள்ள முற்படுவோம். அறிந்து கொண்ட இயேசுவை நம் வாழ்விலே ஏற்றுக்கொள்ள முற்படுவோம். ஏற்றுக்கொண்ட இயேசுவின் போதனைகளை நம் வாழ்வாக மாற்றி இறைவனுக்கு சான்று பகர்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அடைக்கலம் தருகின்ற நாயகனே, அருள்மழை பொழிகின்ற தூயவனே, அடைக்கலம் எனக்கு நீ அல்லவோ, அன்புக்கு நீ ஒரு தாயல்லவோ, அடைக்கலம் தருகின்ற நாயகனே.